என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிபூரணம் என்ற தலைப்பில் நம்ம ஒவ்வொரு நாளும் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். உலகம் பரிபூரணத்தை ஒரு நாளும் கொடுக்காது. பரிபூரணத்தை கொடுக்கிறவர் கர்த்தர் ஒருவர் தான். எனவே பரிபூரணத்துக்காக அதிகமாக ஜெபம் பண்ணுவோம். நேற்று தினத்துல உங்களுக்கு நான் சொன்னதை ஞாபகப்படுத்துகிறேன். பரிபூரண சித்தத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை எப்பொழுதும் அர்ப்பணித்து நாம் வாழணும் அப்படின்னு சொன்னேன். பரிபூர்ண சித்தத்தின் மையத்துல கர்த்தர் நம்மளை வாழ வைத்து காத்துக்கொள்வாராக. பிரியமானவர்களே, இந்த நாள்லையும் பரிபூரண நன்மைகளை தருவார் என்று உபாகமத்தின் புஸ்தகம் முப்பது ஒன்பதுல நம்ம வாசித்தோம். அதை தான் தொடர்ந்து நம்ம தியானித்து வருகிறோம். இன்னொரு பரிபூரணத்தை இந்த நாளில் உங்க கூட நான் பேச விரும்புகிறேன். இரண்டு கொரிந்தியர் ஏழு நான்கு இரண்டு கொரிந்தியர் ஏழு நான்கு மிகுந்த தைரியத்தோடே உங்களுடனே பேசுகிறேன், உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன், ஆறுதலால் நிறைந்திருக்கிறேன், எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூரண சந்தோஷமாய் இருக்கிறேன். ஆண்டவர் இன்னைக்கு பரிபூரண சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கிறார். பரிபூரண சந்தோஷம். நம்முடைய சந்தோஷத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா சந்தோஷப்படலாம். ஒரு பதவி உயர்வு ஒரு சந்தோஷம். என்னுடைய மனசு விரும்பின ஒரு காரியம் நடக்குதுன்னா ஒரு சந்தோஷம். ஆனா இதெல்லாம் பரிபூரணமா அப்படின்னா கிடையாது. பாருங்க, இந்த பரிபூர்ண சந்தோஷம் கர்த்தர் தான் தரணும். எப்போ கொடுத்தாரு பாருங்க, எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமாய் இருக்கிறேன். அப்போ சகல உபத்திரவத்துல ஒரு சந்தோஷம். உபத்திரவம் அப்படின்னாலே நம்மெல்லாம் அழுவோம். உபத்திரவம்னா கர்த்தர் கைவிட்டாரா அப்படின்னு நினைப்போம். உபத்திரவம்னா ஏன் ஆண்டவரேன்னு கேள்வி கேட்போம். ஆனா பவுல் சொல்றாரு, எங்களுடைய உபத்திரவத்துல நாங்க பரிபூர்ண சந்தோஷம், வெறும் சந்தோஷம் இல்லை, பரிபூர்ண சந்தோஷம். பிரியமானவர்களே, இந்த பரிபூர்ண சந்தோஷத்தை உபத்திரவத்துல கொடுக்கணும்னா அது கர்த்தரை தவிர வேற ஒருத்தராலையும் கொடுக்க முடியாது. இன்னைக்கு உங்களுக்கு இந்த பரிபூர்ண சந்தோஷம் இருக்குதா? ஆஹ் நமக்குள்ள தேவன் கொடுக்கிற அந்த பரிபூர்ண சந்தோஷம், இந்த பரிபூர்ண சந்தோஷம் எப்போ எங்க கிடைக்கும் தெரியுமா? நான் உங்களுக்கு வேதத்துல காண்பிக்க விரும்புகிறேன். ஆஹ் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்துல பன்னெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். உற்சாகமான ஆவி. அப்போ இந்த இரட்சணியத்தின் சந்தோஷம் இங்க தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்க, அவனுடைய ஆசை நிறைவேறுது இல்ல, அவன் விரும்பினது, அவன் இச்சித்தது அவனுக்கு கிடைக்குது. ஆனா இதுலெல்லாம் ஒரு சந்தோஷம் அவன் வாழ்க்கையில இருந்துச்சா அப்படின்னா இதெல்லாம் ஒரு அற்ப கால பாவ சந்தோஷம்.
இது நிரந்தரம் கிடையாது, இதுல பரிபூர்ணத்தை பார்க்க முடியாது. இதெல்லாம் உலகம் கொடுக்கிற சந்தோஷங்கள். இந்த அனித்திய பாவ சந்தோஷம், எபிரேயர் பதினொன்னு இருபத்தி அஞ்சுல வாசிக்கிறோம்ல, அநித்தியமான பாவ சந்தோஷம். இந்த சந்தோஷம் ஒரு நாளும் அங்கே அவர்களுக்கு ஒரு நிறைவை தராது. பிரியமானவர்களே, என்ன காரணம் அப்படின்னா, அதெல்லாம் பின்னால அந்த அற்ப சந்தோஷங்கள் பின்னால பார்த்தீங்கன்னா ஒரு வேதனையை கொடுத்து, இழப்பை கொடுத்து, தண்டனையை கொடுத்து. அதனாலதான் இவருக்கு அந்த சந் ரெண்டு சந்தோஷத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் தெரி பண்ணி பார்க்குறாரு. ஒன்று, உலகம் கொடுத்த நான் இச்சித்தது பெற்றுக்கொண்டதினால் கிடைத்த சந்தோஷம், அதுக்கப்புறம் வருகிற பின்விளைவு. ஆனால் மனுஷனால கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷம், அதுதான் என் ரட்சிப்பின் சந்தோஷம். பிரியமானவர்களே, என்னை பாவத்திலிருந்து என் ஆண்டவர் தூக்கி எடுத்துட்டாருன்னும் போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்குதுல்ல, என்னால் இப்போ பாவம் செய்ய முடியாது, ஏன்னா பாவம் அதை நான் மேற்கொண்டுட்டேன், பாவத்துக்கு நான் செத்துட்டேன், எனவே நான் பாவத்தை இனி செய்ய மாட்டேன், நான் இனி பாவத்துல வாழ மாட்டேன் அப்படின்ற அந்த நிச்சயத்தை கர்த்தர் கொடுத்துட்டார். பார்த்தீங்களா? பாவ மன்னிப்பு நிச்சயம், பாவத்தை மேற்கொண்ட நிச்சயம், பாவத்தை இனி என் வாழ்க்கையில நான் செய்ய மாட்டேன்ற நிச்சயம். அந்த நிச்சயத்தை கர்த்தர் அங்கே தாவீதுக்கு கொடுக்கிறார். அதனாலதான் அவருக்கு தெரியுது, உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்பத்தார். நான் பாவம் செஞ்சதுனால அதை நான் இழந்துட்டேன், அதை நான் நான் தொலைச்சிட்டேன், என் வாழ்க்கையில அந்த சந்தோஷம் போயிருச்சு, ஆனா திரும்ப எனக்கு தாரும். இன்னைக்கும் ஒருவேளை அந்த சந்தோஷத்தை இழந்திருந்தா ரட்சிப்பின் சந்தோஷம் அதுதான் பரிபூரண சந்தோஷம். அந்த பரிபூரண சந்தோஷத்தை கர்த்தர் இந்த நாட்கள்ல உங்களுக்கு தந்தருளுவாராக. பிரியமானவர்களே, அந்த சந்தோஷத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, அந்த சந்தோஷத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அந்த சந்தோஷம்தான் பரிபூரண சந்தோஷம், கர்த்தர் நமக்கு கொடுக்கிற சந்தோஷம். வேதத்துல அதை தான் சங்கீதம் நான்கு ஏழுல வாசிக்கிறோம். அவர்களுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகியிருந்த காலத்து சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். அதிக சந்தோஷம். இது தானியம் கொடுத்துச்சா? இல்ல, தானியம் சந்தோஷத்தை கொடுத்துச்சு. நான் சொன்னேன், பாவம் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு, தானியம் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு, திராட்சை ரசம் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஆனால் இதை எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாம் கொடுக்காத ஒரு சந்தோஷத்தை என் இருதயத்திலே எனக்கு தந்தீர். அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். இந்த நாளில் இந்த மனப்பாட வசனமாக சங்கீதம் நான்கு ஏழை குறித்து கொள்ளுங்கள். சங்கீதம் நான்கு ஏழு. பிரியமானவர்களே, நீங்க மனப்பாடம் பண்ணிட்டு அந்த குரூப்ல அது தயவு செய்து மறக்காம போலிங் பண்ணிருங்க. அது மாதிரி நம்ம தொடர்ந்து முழங்கால நின்று பைபிள் படிப்பேன்னு சொன்னவங்க நிறைய பேர் பைபிள் படிக்க ஆரம்பிச்ச உடனே குரோனாலஜிக்கல் ஆர்டர் படி வரும், அதாவது வரலாற்று அடிப்படையில வரும். எனவே சாமுவேலும் நாளாகமும் மாத்தி மாத்தி படிக்கணும், நடுவில் சங்கீதம் வரும். இதெல்லாம் நீங்க நடுவில் விட்டுறாதீங்க, என்னடா திரும்ப சங்கீதம் வந்துருச்சேன்னு. ஏன்னா தாவீதுனுடைய பிரச்சனை மத்தியில எந்த சங்கீதத்தை பாடினாரோ நம்ம ஆர்டர் படி படிச்சுட்டு வரோம். பைபிள் அப்படிதான் படிக்கணும். எனவே வரிசை ஒழுங்கு கிரமமா படிக்கிறதுனால சிலருக்கு அது புரியாம நிறைய பேர் பைபிள் படிக்கிறதை விட்டுறாங்க. அது என்ன நாங்க கொடுக்குறோமோ அதன் வரிசையில நீங்க படிச்சுக்கிட்டே வாங்க. பைபிளை கூடுமான வரைக்கும் முழங்கால படிங்க. பாருங்க, இதுல கிடைக்கிற சந்தோஷம் இதுதான் பரிபூர்ண சந்தோஷம். இன்னைக்கு இதை வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த பரிபூர்ண சந்தோஷத்தை கர்த்தர் தந்தருள்வாராக. உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக.
அந்த சந்தோஷத்தை யாரும் திருட இடம் கொடுக்காதீங்க. நீங்களும் அந்த சந்தோஷத்தை அற்ப பாவத்துக்காக இழந்துராதீங்க, உலகத்துக்காக இழந்துராதீங்க. கர்த்தர் அந்த சந்தோஷத்தை பரிபூர்ணமாய் நமக்குள்ளாய் உபத்திரவத்திலும் நமக்கு தருவாராக. உபத்திரவம் அந்த சந்தோஷத்தை திருடாது, எடுக்காது, எடுக்க முடியாது. ஏன்னா அது கர்த்தர் கொடுத்தது. ஜெபமில்லாமா? நல்ல தகப்பனே, பரிபூர்ண சந்தோஷத்தால் எங்களை நிரப்பினதற்காக ஸ்தோத்திரம். அது ரட்சிப்பினால் கிடைத்த சந்தோஷம் என்பதை அறிந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒரு நாளும் அந்த சந்தோஷத்தை நாங்களும் இழந்துடக்கூடாது, யாரும் எடுக்கவும் நாங்கள் விட்டு கொடுத்துடக்கூடாது. கவனமாய் ஓட கிருபை தாரும். பரிபூரண நன்மைகளை தமது பிள்ளைகள் பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.